Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா chicken pulao, chicken sixty five, chicken kurma இதான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் முதல்ல பிரியாணிக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். லெக் பீஸு அந்த மாதிரி மாரழம்லாம் பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்கேன். சதையாக இருக்கிற பீஸை எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் கொஞ்சம் கொழுப்பாகவும் கொஞ்சம் சதையாகவும் கலந்து இருக்கிற மாதிரி கொஞ்சம் முள் இருக்கிறத வந்து குருமாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போடுறது எப்பவும் போல தான். நம்ம இப்போது நம்ம கடையில் எந்த மசாலா வாங்கி சேர்க்க மாட்டோம், வீட்டில் இருக்க மசாலா மட்டும்தான் போட்டு செய்வோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து அரைச்சி வச்சது ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கலருக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூனு. இது வந்து கிரில் சிக்கன் மசாலா. இது வீட்லேயே நான் ரெடி பண்ணது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கிரில் சிக்கன் செய்யக்குள்ள மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்ததுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன் நான். தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா, ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைனாக்கா சோள மாவு சேர்த்துக்குங்க. மைதா சேர்த்தா நல்லா மொறு மொறு டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எப்போவும் நான் சேர்த்துக்குவேன். அதுதான் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம புலாவ் ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் புலாவுக்கு ரெடி பண்ணலாம். இப்போது இப்போ புலாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா போல் சேர்த்துக்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா அதிகமாக சேர்த்தா நல்லா தான் இருக்கும். அதே போல் நூறு கிராம் அளவு இஞ்சி, நூறு கிராம் அளவு பூண்டு சமமான அளவு எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் மிச்சமாக சேர்த்துக்கங்க, அதான் டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். சோம்பு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு நல்லா கை கடக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மைய மைய நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புலவு செய்கிறதுக்கு ஒரு பேனில் இரநூறு கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. புலவுக்கு எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன் நான். எல்லாம் நல்லா எண்ணெய் எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சமாக கடற்பாசி, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு மராசி மொட்டு, ஒரு நட்சத்திரப்பூ, நாலு கிராம்பு, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு பத்து முந்திரியை சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ப பத்து மிளகு, கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் இது சேர்த்துக்கலாம். புலவுக்கு இதை சேர்த்து செய்யக்குள்ள வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சேர்த்தே ஆக்கணும். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்துக்கிறேன் எப்பவும் போல தான். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு புலவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் புலவு வந்து சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பச்சை மிளகாவோட சேர்த்து அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினது நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கறியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு வதக்குள்ளே அடுப்பை குறைச்சி வச்சு தான் வதக்கணும். அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க, சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இப்போ புலவு வந்து கசப்பெடுக்கிற மாதிரி ஆகிடும். சமமான அளவில் வதங்கணுன்னா அடுப்பை குறைச்சி வச்சு தான் வதக்கணும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்தது நல்லா வதங்கிடுச்சு. அடி பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டால் போல் இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை தண்ணி இல்லாமல் இப்போ இதில் சேர்த்துக்குங்க. பெரிய பெரிய பீஸாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நூற்றி இருபது கிராம் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இதுதாங்க டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இந்த புலவோட ருசியே இந்த கொத்தமல்லி தூள் தான். அந்த சிக்கனோடு சேர்த்து சாப்பிடக்குள்ளப்பா செமையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இதில் இருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கங்க. அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க. பாருங்க, என்ன நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு அரிசி எடுத்திருந்தேன். நான் வச்சுருக்க படியில் அது ஒன்றரை கப் அளவு வந்துச்சு. அப்போ ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் மொத்தமாக ரெண்டே கால் கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்க்காதீங்க, உப்பு தெரியாது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே சிக்கன் குருமாவுக்கு ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு மராசி முட்டு, கொஞ்சமாக கடல் பாசி, நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணா போல் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சூப்பு மாதிரி கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் வடிகட்டினா போல் அரிசி சேர்த்துக்கலாம். அப்போது பாஸ்மதி அரிசின்றதுனால லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கிறேன். புதினா இலையை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை நல்லா கீர்னா போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த தக்காளி கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், அரிசி ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கல் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புலோவை இப்போ அந்த கல்லுக்கு மேலே தூக்கி வச்சுக்கலாம். தூக்கி வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு அரை அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சா போல் சேர்த்துக்குங்க.
எலுமிச்சை பழத்தை சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இப்போ இதுக்கு மேலே வெயிட்டுக்காக ஒரு குக்கரில் நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே ஒரு இருபது நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அந்த இருபது நிமிஷமாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் தான் இஞ்சி பூண்டோடு சேர்த்து புதினா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கக்குள்ளே எப்பவும் போல் அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. அப்படி வதக்குனா தான் இஞ்சி பூண்டு சமமான அளவில் வறுப்படும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்குங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கங்க. ஹையில் வச்சிங்கனாக்கா மசாலா எல்லாம் கரிஞ்சு போயிடும். பாருங்கள், முப்பது செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோடு சேர்த்து ஒரு சிக்கன் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணுனாக்கா கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இதை வதக்கக்குள்ளேயும் அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கங்க. அடுப்பை ஹையில் வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வெங்காயம் வதக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு அரைச்ச ஜாரையே எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்ததை நம்ம குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக ஜாரை கழுவுனப்பெல்லாம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்துச்சுன்னா நம்மளோட சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தம்லேருந்து பிரியாணி எடுத்துடலாம். மொத்தமாக அரை மணி நேரம் ஆகிடுச்சி. அடுப்பை குறைச்சி வச்சு இருபது நிமிஷமும் அடுப்பை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷமும் விட்டாச்சு. மொத்தமாக அரை மணி நேரம் நம்மளோட சிக்கன் புலாவ் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ண உடனே கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. கீழே இறக்கி வச்சு சைடில் நல்லா சாதத்தை எடுத்து எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அரிசி கூட பாருங்கள் உடையாமல் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் புலாவ் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், குழம்பும் நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் குருமாவும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ கடைசியாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோ நிறைய தடவை போட்டுட்டோம், அதனால் நான் போடலை. பொரிக்கிறத வந்து கடைசியாக இறக்கக்குள்ளே மட்டும் காட்டுறேன். நம்ம சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ ஒரு பிளேட்டில் நம்மளோட சிக்கன் புலாவ் சுட சுட எடுத்து பரிமாறிக்கலாம். வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியை விட இது நல்லாயிருக்கும். எப்போவும் பிரியாணி தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி புலாவ் செஞ்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் சிக்ஸ்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு. சிக்கன் குருமா வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. இந்த புலாவோடு வச்சு சாப்பிடக்குள்ள அட்டகாசமாக இருக்கும். இப்போ கடைசியாக ரைத்தா. சிக்கன் இருந்தாலே ரைத்தா இல்லாமல் எப்படி? ரைத்தா. அவ்வளோதான் நம்மளோட chicken pulao, chicken sixty five, chicken kurma எல்லாம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட காம்பினேஷன் கடைசியாக ரைத்தா. இதோட காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவும் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி புலாவ் செஞ்சு சாப்பிடக்குள்ள சிக்கனில் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த குருமா சிக்ஸ்டி ஃபைவ் ரைத்தாவோட சாப்பிடக்குள்ள ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.